தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சுவாசம் டிவி நேயர்களுக்கு இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கலாம். பத்து நாட்கள் நவராத்திரி கொலு என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த நவராத்திரி தியானத்திற்கு முன்னால் தியானத்திற்கு பின்னால் அப்படின்னு சொல்லும் பொழுது இது தியான நவராத்திரி, ஞான நவராத்திரி. இந்த பத்து நாட்களும் பெண் சக்தியுடைய வடிவம். இந்த பெண் சக்தி மிக மிக ஆற்றல் வாய்ந்தது. அந்த எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பத்து நாட்களும் நிறைய நேரம் தியானம் செய்யுங்கள், மிதாகாரம் எடுங்கள், நிறைய மௌனம் கடைபிடியுங்கள். வீட்டில் வருபவர்கள் அத்தனை பேருக்கும் தியானத்தை சொல்லித்தாருங்கள். இப்ப நல்ல ஒரு பாடல் வரும், அந்த பாடலை கேட்டுக்கிட்டே தியானம் செய்யுங்கள். தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.
Durga Lakshmi Saraswati, Durga Lakshmi Saraswati, Durga Lakshmi Saraswati, துணையடி பணிவாயே மனமே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, துணையடி பணிவாய் ஏ மனமே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, துணையடி பணிவாயே மனமே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, துணையடி பணிவாயே மனமே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி. ஸ்வர்காபவர்க்க இன்பம் தருவாள், ஸ்வர்காபவர்க்க இன்பம் தருவாள், ஸ்வர்காபவர்க்க இன்பம் தருவாள். ஸ்ருதி புகழ் நவராத்திரியில் உள்ளன்போடு, ஸ்ருதி புகழ் நவராத்திரியில் உள்ளன்போடு, ஸ்ருதி புகழ் நவராத்திரியில் உள்ளன்போடு துர்காலக்ஷ்மி சரஸ்வதி, துணையடி பணிவாயே மனமே துர்காலக்ஷ்மி சரஸ்வதி.
மூர்பிறப்புகளில் செய்வினை ஒழியும், மோக முதல் மன பேய்களும் அழியும். மூர்பிறப்புகளில் செய்வினை ஒழியும், மோக முதல் மன பேய்களும் அழியும். போர் புயர் மங்கள தீபம் விளங்கும், போர் புயர் மங்கள தீபம் விளங்கும். புகழோடு மகிழ்வும் வாழ்வில் துலங்கும், புகழோடு மகிழ்வும் வாழ்வில் துலங்கும். புகழோடு மகிழ்வோம் வாழ்வில் துலங்கும். துர்காலக்ஷ்மி சரஸ்வதி துணையடி பணிவாயே மனமே துர்காலக்ஷ்மி சரஸ்வதி.